உழு என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்றை தேர்ந்தெடுக்க. உழுனா உழுது, ஊல முடிஞ்சா வினையெச்சன்னு சொல்லுவாங்க, வராது வராது. உழுதார். உழுதல் அப்படிங்கிறது அல் விகுதி வந்தால் தொழிற்பெயர். உழுத தால முடிஞ்சா அதை வந்து பெயரெச்சன்னு சொல்லுவாங்க. உழு எனும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று. இப்போ உழுதாருங்கிறது தான் சரியான வினைமுற்று. நம்ம ஒவ்வொரு ஆப்ஷனையும் ஒமிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். டக்குன்னு நம்ம எடுத்தோடனே ஆன்சர் போடக்கூடாது. இரண்டாவது வினா, கல் எனும் வேர்ச்சொல்லை வினையால் அணியும் பெயராக்கி எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. கற்று வினையெச்சம் கற்றார். கற்றார் நமக்கு அருவிகுதி வரும்னு உடனே வினையால் அணியும் பெயரை போடக்கூடாது. வினையால் அணியும் பெயர்னா அந்த பெயரை வந்து முதன்மைப்படுத்தி சொல்லுவாங்க. வினையால் அணியும் பேருங்கிறது. கற்றார் அப்படிங்கிறது வேற யாரோ சொல்லக்கூடாது. கற்றவன், கற்றவன் பாருங்க, அவரே கற்றிருக்கார், அதான் கற்றவன். ஒரு பெயர் சொல்ல முதன்மைப்படுத்தி பேசுறதா வினையாளன் பேருன்னு சொல்லுவாங்க. கற்றவன், கற்ற சரியான விடை கற்றவன். மூன்றாவது வினா, மகிழ் எனும் வேர் சொல்லின் வினையால் அணியும் பெயரை தேர்ந்தெடுக்க. மகிழ்தல் தொழிற்பெயர், மகிழ்க வியங்கோள் வினைமுற்று, மகிழ்ந்து வினையெச்சம் மகிழ்ந்தவன். மகிழ்ந்தவன்னா அவனை தான் குறிக்குது, மகிழ்ந்தவன். விடை ஏ. நான்காவது வினா, வருகின்றனன் இச்சொல்லின் வேர்ச்சொல். வேர்ச்சொல்லுங்கிறது கட்டளையா சொல்லணும். வருகின்றனா வா. கான் என்னும் வேர்ச்சொல்லின் வினை முற்று தேர்ந்தெடுக்கனா, வினை முற்றுன்னா சென்டென்ஸ் வந்து முடிஞ்சிருக்கணும், வினை வினை வந்து முடிஞ்சிருக்கணும். கண்ட இது முடியல பெயரெச்சம், கண்டு வினையெச்சம் கண்டால். சரியான விடை சி கண்டாலே, இது தவறு. ஆறாவது வினா, கொடு என்பதன் வினையாளனின் பெயர் எதுன்னு கேட்குறாங்க. கொடுத்த பெயரெச்சம், கொடுத்து வினையெச்சம், கொடுத்தல் தொழிற்பெயர், கொடுத்தல் தான் சரியான விடை. ஏழாவது வினா, செல் என்ற வேர்ச்சொல்லின் வினையாளனும் பெயரை தேர்வுன்னு சொல்லியிருக்காங்க. சென்ற பெயரெச்சம் செல்லும் அப்படிங்கிறது முற்றுமை, சென்றவன் வினையாளன் பேர் வந்து பெயரை வந்து முதன்மைப்படுத்தி சொல்லுவாங்க, சென்றவன். இப்போ விடை வந்து சி. செல்லாங்கிறது ஈர்க்கட்டை எதிர்மறை பெயரெச்சம். எட்டாவது வினா, இகழ் என்னும் வேர் சொல்லின் வினையாளனும் பேருன்னு சொல்றாங்க. இகழு வினையெச்சம், இகழ்தல் தொழிற்பெயர், இகழும் முற்றுமை, இகழ்வார். விடை சி. போவால் வேர் சொல்லை தேர்க்க சொல்றாங்க, கட்டளையா சொல்லணும். விடை போ.
பத்தாவது வினா, எழுது என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்றை தேர்க. வினைமுற்று இருந்துச்சுன்னா வினை வந்து முடிஞ்சிருக்கணும். எழுதிய பெயரெச்சம் எழுதினார், எழுதி அப்படிங்கிறது வினையெச்சம், எழுந்தது இதுவும் வினையெச்சம், எழுதினார் தான் சரியான விடை. பதினோராவது வினா, எடு என்ற வேர் சொல்லை வினையாளனும் பேராக்குக. எடுத்து வினையெச்சம், எடுத்தது வினையெச்சம், எடுத்த பெயரெச்சம். சரியான விடை எடுத்தவன். பனிரெண்டாவது வினா, கொடு என்பதன் வினைமுற்றுனா சென்டென்ஸ் முடிஞ்சிருக்கணும். கொடுத்த பெயரெச்சம், கொடுத்தல், கொடுத்தல்ங்கிறது தொழிற்பெயர், கொடுத்தவன் இது வந்து கொடுத்தவன் பெயரை வந்து முதன்மைப்படுத்து, அப்போ இது வினையால் அணியும் பெயர், வினை முட்டுதாங்க கொடுத்தான். விடை வந்து பி. பதிமூணாவது வினா, நில் என்ற வேர்ச்சொல்லின் வினையால் அணியும் பெயரை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்றாங்க. நின்றல் தொழிற்பெயர், நின்று வினையெச்சம், நின்றவன் விடை வந்து சி நின்றார் அப்படிங்கிறது தவறு. பதினான்காவது வினா, இலக்கண குறிப்பு தருக. ஈக அப்படிங்கிறது என்ன வினைமுற்றுனா வியங்கோள் வினைமுற்று. பதினைந்தாவது வினா, வாழ்க அப்படிங்கிறது வியங்கோள் வினைமுற்று. பதினாறாவது வினா, இலக்கண குறிப்பு தருக. இனிய நண்பா, இனிய அப்படிங்கிறது ஒரு பண்பை குறிக்கக்கூடியது, நண்பா அப்படிங்கிறது இனிய நண்பாங்கிறது பெயர் பெயரை கொண்டு முடிச்சா அது பெயரெச்சம். இது குறிப்பால சொல்றதுனால இது வந்து குறிப்பு பெயரெச்சம். பதினேழாவது வினா, உயர்க காலில் முடிஞ்சா வியங்கோள் வினைமுற்று. வாழ்த்துதல், வைதல், வேண்டல், விதித்தல் இந்த பொருள் எல்லாம் வியங்கோள் வினைமுற்று வரும். பதினெட்டாவது வினா, படி என்ற வேர்ச்சொல்லிலிருந்து வினை எச்சத்தை உருவாக்க சொல்லியிருக்காங்க. ஊங்கிற சவுண்டில் முடியணும். படித்து சரியான விடை ஏ படித்தல், படித்த, பாடுதல் இதெல்லாம் வராது. பத்தொன்பதாவது வினா, பின்வரும் தொடரில் உள்ள நிகழ்கால வினைமுற்று. வினைமுற்றுக்கணும் முடிச்சிருக்கணும், அதில் நிகழ்காலம்னு சொல்றாங்க. பழங்கள் பழுத்தன, இறந்த காலம், பழுக்கும் பழம், பழுத்த பழம் இதெல்லாம் தவறு. பழிக்கின்றது இதுதான் நிகழ்கால வினைமுற்று.
இருபதாவது வினா, இயல்பானது வேர் சொல் அறிக. வேருங்கிறது கட்டளையாக சொல்லக்கூடியது. அப்போ இயல் வருமா இயல்பு வருமா? வராது, இயல்பு அது மட்டும்தான் வரும். இருபத்தி ஓராவது வினா, படித்த மாணவன் இலக்கண குறிப்பு தருன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பெயரெச்சம் எப்படி இருக்கும்னா வினை ப்ளஸ் பெ பெயரை கொண்டு முடிஞ்சிருக்கணும். வினை வந்து இந்த வினை முற்று பெறாமல் ஒரு
எச்சமாக இருக்கணும். இதுதான் பெயர்னு சொல்லுவாங்க. அதே வினை எச்சங்கிறது வினை ப்ளஸ் வினை வந்திருக்கணும். இது வந்து வினையை கொண்டு ஃபுல்லாகவே முடிஞ்சிருக்கணும். இந்த வினை வந்து முற்று பெறாமல் இருக்கும். இதுதான் பெயரெச்சம் வினையெச்சம். இந்த இடத்துல படித்த மாணவன் ஆ சவுண்ட் வச்சு கூட சொல்லலாம். இருந்தாலும் அந்த ஆ சவுண்டுங்கிறது எல்லா இடத்துலையும் வருமா அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம வந்து கான்செப்ட் வந்து ரெண்டாவது ரூல் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். படித்த அப்படிங்கிறது ஒரு வினை, மாணவன்கிற பெயரை கொண்டு முடிஞ்சிருக்கு. விடைன்னு பார்த்தோம்னா பெயரெச்சம். இருபத்தி இரண்டாவது வினா, பாடுகின்ற பாடல். இது வந்து பெயரெச்சமா வினையெச்சமா வினை முற்றா அப்படின்னு கேட்குறாங்க. பாடல் அப்படிங்கிற ஒரு பெயரை கொண்டே முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி பாடுகின்றங்கிறது ஒரு வினை, பாடுகின்ற பாடல் வினையெச்சம்னு தெரியுது. இது வந்து இறந்த காலமா எதிர்காலமான்னு பார்த்தோம்னா நிகழ்காலம்னா நிகழ்கால பெயரெச்சம். பாடுகின்ற பாடல் இப்போ பாடிக்கொண்டே இருக்காங்க. இருபத்தி மூன்றாவது வினா, பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம் எனப்படும். இருபத்தி நான்காவது வினா, சிறிய கடிதம். கடிதம்ங்கிறது ஒரு பெயர், சிறிய அப்படிங்கிறது ஒரு பண்பை குறிக்கிறது. இது மாதிரி குறிப்பால சொல்லக்கூடியது குறிப்பு பெயரெச்சம். இருபத்தி ஐந்தாவது வினா, எழுதி வந்தான் இலக்கண குறிப்பு தருக. வந்தான் அப்படிங்கிறது ஒரு வினை, எழுதிங்கிறதும் ஒரு வினை தான். எழுதி வந்தான் இது வந்து ஒரு வினை. வினை எழுதி வினை வந்தான்ங்கிற வினையை கொண்டு முடிஞ்சிருக்கு. அப்ப இது ஒரு வினையெச்சம். என்ன வினையெச்சம்னு சொல்லியிருக்காங்கன்னா இது வந்து பெயரெச்சத்துல வராது. பெயரை கொண்டு முடிஞ்சா பெயரெச்சம்னு சொல்லலாம். எழுதி வந்தான் இது வினையெச்சம், அவ்வளவுதான். இருபத்தி ஆறாவது வினா, செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக காட்டும் எச்சம் எதுனா அதுதான் தெரிநிலை பெயரெச்சம். செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக காட்டி பெயரை கொண்டு முடியக்கூடிய எச்சம் தான் தெரிநிலை பெயரெச்சம். இருபத்தி ஏழாவது வினா, செயலையோ காலத்தையோ தெளிவாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பது பிளஸ் பெயரை கொண்டு முடியும். இதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா குறிப்பு பெயரெச்சம்னு சொல்லுவாங்க.
இருபத்தி எட்டாவது வினா, பெயரெச்சம் கால வகையால் எத்தனை வகைப்படும்னா பெயரெச்சம் கால வகையால் மூன்று வகைப்படும். இருபத்தி ஒன்பதாவது வினா இருபத்தி ஒன்பதாவது வினா மலர்விழி எழுதினாள். இது பெயரெச்சமா வினையெச்சா வினை முற்றான்னு பார்க்கணும். மலர்விழி அப்படிங்கிறது பெயரு, எழுதினாள் அப்படிங்கிறது வினை. இது மாதிரி பெயர் ப்ளஸ் வினை வந்தா இது பெயர் சொல், இது வினை சொல்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு பெயர் சொல் வினையை கொண்டு முடிஞ்சிருக்கு. அதாவது எழுதினாள் அப்படிங்கிற சென்டென்ஸ் வந்து முற்று பெற்றிருக்கு, அதனால வினை முற்று. ஆன்சர் வந்து இதற்கு வினை முற்று. முப்பதாவது வினா, எழுவாய் செய்யும் செயல் அல்லது தொழிலை குறிக்கும் சொற்கள். எழுவாய் செய்யும் செயல் அல்லது தொழிலை குறிக்கக்கூடிய சொற்கள் என்னன்னு சொல்லுவாங்கன்னா வினை சொல்னு சொல்லுவோம். முப்பத்தி ஓராவது வினா, ராமன் வந்தான் கண்ணன் நடந்தான். இதை எப்படி சொல்லலாம்னா ராமன் வந்தான், வந்தான்ங்கிற வினையை கொண்டு பெயர் வந்து ஒரு வினையை கொண்டு முடிஞ்சிருக்கு, ஃபுல் சென்டென்ஸ் முடிஞ்சிருக்கு. அதனால என்ன சொல்லணும்னா வினை சொல்னு சொல்லலாம். எச்சன்னு சொல்ல முடியாது, பெயரெச்சன்னு சொல்ல முடியாது, வினை சொல்லும் சொல்லலாம். அடுத்து வந்து அருளரசு வந்தான் வளவன் நடந்தான். இது எப்படி சொல்லலாம்னா வந்தான் நடந்தான்ங்கிற வினையை கொண்டு ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு, வினை முற்றுன்னு சொல்லலாம். வினை சொல்லுன்னு சொல்ல, இதை வந்து வினை சொல்லுன்னு சொல்லலாம். வந்தான்ங்கிறத இது மாதிரி ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆச்சுன்னா வினை முற்றுன்னு சொல்லலாம்.
முப்பத்தி மூணாவது வினா,
உண்ட இளங்கோவன்கிறது பெயர். அப்போ வந்து நம்ம பெயர்னு கண்டுபிடிச்சிடலாம். இவர் வந்து சாப்பிட்றாருன்னு தெளிவாகவே சொல்லிட்டாங்க. அப்போ இது வந்து தெரிநிலை பெயரெச்சம்னு சொல்கிறாங்க. முப்பத்தி நாலாவது வினா, நல்ல பையன். அவங்களோட குணத்தை பற்றி சொல்கிறாங்க. பையன்கிறது பேர், இப்போ குறிப்பு பெயரெச்சம். முப்பத்தி ஐந்தாவது வினா, சொன்னோர். சொன்னோர் சொன்னார் அப்படிங்கிறது சொன்னார் அப்படின்னு வந்துருந்துச்சுன்னா அது வேற யாரோ சொன்னார்னு சொல்லுவாங்க. சொன்னோர் அப்படின்னு பெயரை முதன்மைப்படுத்தி சொல்றதுனால இது வினையாளனை பெயர். முப்பத்தி ஆறாவது வினா, தமிழ் சொல்லை தேர்வு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அச்சன், லஞ்சம், கஜானா. அச்சன்கிறது தந்தை, லஞ்சம்ங்கிறது கைவிட்டு, கஜானாங்கிறது கருவூலம், மருத்துவமனை தான் சரியான விடை.
தமிழ் சொல் தேர்வு செய்க. டீ ஸ்டால்னா தேநீர் கடை, பஸ் ஸ்டாண்ட்னா பேருந்து நிலையம், போஸ்ட் ஆஃபீஸ்னா அஞ்சல் அலுவலகம், உலக வழக்குனா ஐதீகத்தை உலக வழக்குன்னு சொல்லுவாங்க. சரியான விடை டி. முப்பத்தி எட்டாவது வினா, தமிழ் சொல்லை தேர்வு செய்க. சாவி அப்படிங்கிறது திறவுகோல் வரும். இது எல்லாமே வடச்சொல். அலங்காரங்கிறது ஒப்பனை, ஐதீகங்கிறது உலக வழக்கு. சரியான விடை திறவுகோல். முப்பத்தி ஒன்பதாவது வினா, அயர் சொல்லை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் அயர் சொல்லின் காசோலை, கருத்துரு, தனி பேருந்து, இது எல்லாமே தமிழ் சொல். டெலிகேட் அப்படிங்கிறது பேராளர், இது வந்து அயற்சொல். நாற்பதாவது வினா, பற்று சீட்டு, மரபு தகவல் கோப்பு, இது எல்லாமே தமிழ் சொல்லு. பால்கனிங்கிறது அயற்சொல். பால்கனிக்கு த சரியான தமிழ் சொல் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நாற்பத்தி ஓராவது வினா, அயற் சொல்லை தேர்ந்தெடு. காண்பு சீட்டு, வாகை சூடி, கடவு சீட்டு. இதில் அயற்சொல் எதுனா பாஸ்போர்ட். கடவு சீட்டை பாஸ்போர்ட்னு சொல்லுவாங்க. இதுதான் அயற்சொல். விடை டி. நாற்பத்தி இரண்டாவது வினா, எதிர்ச்சொல் தருக. இணையற்ற அப்படிங்கிறதுக்கு சரியானது எதிர்ச்சொல் எதுனா நிகரான. இணைன்னு கொடுத்தாதான் நம்ம வந்து இணையற்றன்னு சொல்லுவோம். இது வந்து இணையற்ற சொல்லும் போதே ஆப்போசிட்டாக சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து நிகரான. தொடக்கம் எதிர்ச்சொல் என்னன்னா முடிவு. அகத்து அப்படின்னா அகத்துனா அகம், அதற்கு எதிர்ச்சொல் வந்து புறத்து. நாற்பத்தி ஐந்தாவது வினா, துயரம்ங்கிறது நமக்கு வந்து துன்பம், அதுக்கு ஆப்போசிட் சொல்லுன்னு பா சொல்லணும்னு பார்த்தோம்னா மகிழ்ச்சி. இன்சொல் எதிர்ச்சொல் பார்த்தோம்னா வன்சொல். நன்மை எதிர்ச்சொல் தீமை. வாய்மை எதிர்ச்சொல் என்னன்னா பொய்மை. பள்ளம் எதிர்ச்சொல் மேடு. ஐம்பதாவது வினா, வினைச்சொல் இல்லாததை தேர்ந்தெடுன்னு சொல்லியிருக்காங்க. வினை சொல்னா வினையை கொண்டு முடிஞ்சிருக்கும், அதான் வினைச்சொல்னு சொல்லுவாங்க. வந்தால், சென்றால், போனால், இது எல்லாமே வினை. கயல்விழிங்கிறது பெயர், அது பெயர் சொல்லுன்னு சொல்லுவாங்க. இப்போ விடை வந்து ஏ. ஐம்பதுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய மதிப்பெண்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். TAMILA DIVYA T N P S C.